மகா இரக்கமும் கிருபை நிறைந்த அன்பின் நல்ல ஆண்டவருக்கு இந்த காலை வேளையில மகிமை கனத்தையும் துதியையும் செலுத்துகிறேன். ஒவ்வொருவரையும் இந்த நாளில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம் வாசிக்க இருக்கிற வசனம் சங்கீதம் ஒன்று மூன்றாவது வசனம். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இந்த சங்கீத பகுதியின் மூலமா நம்ம என்ன கற்றுக்கொள்கிறோம் என்றால், ஆண்டவர் ந எப்பொழுது நம்முடைய காரியங்கள் எல்லாம் இப்படிப்பட்டவைகளாய் வாய்க்கும், எப்பொழுது நம்ம நீர்க்கால்கள் ஓரமாய் நிறுத்தப்பட்ட மரமாய் வளருவோம் என்பதை குறித்து ஒரு அருமையான ஒரு விளக்கம் விளக்கம் கொடுக்கிற ஒரு சங்கீதமா இருக்கு. ஆனால் அதற்கு முன்னாடி வசனத்துல பார்க்கிறோம், கர்த்தருடைய வசனத்துல பிரியமா இருந்து கர்த்தருடைய வார்த்தையில பிரியமா இருந்து நடக்கிற யாரா இருந்தாலும் சரி, அவர்கள் எல்லாரும் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்படுகிறவர்கள் என்று பார்க்கிறோம். அப்ப நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்படுகிற ஒரு அனுபவத்துக்குள்ள நம்ம வர வேண்டும் என்பதை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். இதன் மூலமா எப்படி என்றால், நீர்க்கால்களின் ஓரமா எப்படி வருவது? அப்ப அந்த வசனத்தை அனுதினமும் நம்ம தியானிக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ள வரணும். ஏதோ படித்து விட்டு அதோட நிறுத்தி விடாமல் அது ஒவ்வொரு நாளும் நம்ம யோசிச்சு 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 நம்ம பார்க்கணும். அதை தியானிச்சு தியானிச்சு பார்க்கணும். அது அதுதான் தியானம். ஏன்னா மெடிடேஷன் அப்படின்ட்டு ஒரு தனியே ஒரு நேரத்தை செலவு பண்ணி அதை ஆராய்ந்து பார்க்கிறவர்களுக்கு இலையுதிராது இருக்கிற ஒரு மரத்தை போல, நீர்க்கால்களின் ஓரத்தில் நடப்பட்ட ஒரு அனுபவத்தை போல ஒரு உன்னத அனுபவத்துல ஆண்டவர் நடத்தி நீங்க செய்யற காரியங்கள் எல்லாம் வாய்க்க செய்ய ஆண்டவர் வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். ஒரே ஒரு காரியம் என்னவென்றால், வசனத்தை மாத்திரம் நம்ம பிடித்து கொண்டு அதை தியானிக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ள கடந்து வர வேண்டும். அந்த அனுபவத்துக்குள்ள நீங்க நீங்களும் நாமும் வரும்போது ஆண்டவர் நிச்சயமே அப்படிப்பட்ட வல்லமை தந்து நடத்துவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கண்களை மூடி நம்ம இப்பொழுது ஜெபிக்கலாம். அன்பின் நல்ல ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம் சுவாமி. அப்பா, வசனத்தின் சொல்லப்பட்டிருக்கிற பிரகாரம் அப்பா, இலையுதிராது இருக்கிற மரத்தை போல, நீர்க்கால்களின் ஓரத்துல அப்பா நடப்பட்ட மரத்தை போல, இலையுதிராது இருக்கிற மரத்தை போல எங்கள் வாழ்க்கையை செழிப்புள்ளதாய் மாற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. நாங்களும் அப்பா வேதத்தை விடாமல் உறுதியாய் பிடித்திருந்து, உறுதியாய் நம்பிக்கையாய் இருந்து அதை அப்பா நாங்கள் பிடித்து கொண்டு தியானித்து நாங்கள் ஜெயம் பெற, வெற்றி பெற என் தேவநாயக்கத்தை எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய திருக்கரங்களை எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. காரியங்களை வாய்க்க செய்தாங்க. நாங்கள் இப்பொழுது என்னென்ன காரியங்களுக்காக அப்பா நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோமோ அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் அப்பா உம்முடைய கிருபையின்படி, உம்முடைய சித்தத்தின்படி, இந்த வசனத்தின்படி எங்களை வாய்க்க செய்து வழி நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.